Seithikkalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு கருத்து பகிரப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் முக்கிய கருத்தொன்றையும் முக்கிய அறிவிப்பொன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலை பிள்ளையான் முன்கூட்டியே நன்கு அறிந்திருந்தார், சிறையில் இருக்கும் போதே அதனை அவர் அறிந்திருந்தார் என்பதற்கான பல ஆதாரங்கள் இப்போது தமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நாடாளுமன்றத்திலே தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையையும் ஒட்டுமொத்தத்திலே நிலைகுலைய வைத்திருந்தது. அந்த தாக்குதலில் இருநூற்று எழுபத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் ஐநூறுக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருந்தார்கள். தாக்குதல் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பல தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக கர்தினால் malkam ranjith அவர்கள் கடந்த காலங்களில் பல அழுத்தங்களை வழங்கியிருந்தார். azad maulana அவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இப்போது இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் விரைவில் azad maulana இலங்கைக்கு அழைத்து வரப்படலாம், அதற்கான ராஜதந்திர ஒழுங்குமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கின்ற தகவலையும் இப்போது அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னதாக இதே கருத்தை முன்வைத்திருந்தோம். பலரும் இதற்கு எப்படியான வகையில் azad maulana இலங்கைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்கின்ற சந்தேகத்தை வெளியிட்டிருந்தார்கள். இப்போது அந்த சந்தேகம் தெளிவடைந்திருக்கின்றது. azad மௌலானாவை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான முழுமையான ராஜதந்திர நடைமுறைகளை மேற்கொண்டிருப்பதாக ஆனந்த விஜயபால கூறியிருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், azad maulana வழங்கிய ஒரு ஆடியோ தான் இதற்கு மிக பிரதான சாட்சியாகவும் இந்த வழக்கினுடைய மிக பிரதான ஆரம்ப புள்ளியாகவும் இருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. azad maulana வெளியிட்ட அல்லது azad maulana ஊடகங்களுக்கு வழங்கிய அந்த கருத்தினை நீங்கள் இப்போது கேட்கலாம்.
டிஎம்பி கிட்டத்தட்ட முதுகெலும்பா நான் இருந்தேன். ஃபுல்லா பிள்ளையான் உள்ளுக்கு நிலவரை பிள்ளையான் உள்ளுக்கு இருந்து அவரை வெள்ளி எடுத்தது எல்லாம் நான் செஞ்சேன். அதை எப்படி எடுத்தோம், அது நாங்க பிள்ளையான் உண்மையா பிள்ளையானுக்கு எதிராக இந்த ஜோசப் பரராஜசிங்கம் கடும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தேன். சரிதானே? சரியா விசாரிச்சிருந்தா பிள்ளையானுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும் வேண்டிய பயமெல்லாம் இருந்தேன். அப்ப நான் அதெல்லாம் செஞ்சு அவர் பஸ்ஸிலோட காய்ச்சல் அதோட அது மட்டும் இல்லாம பிள்ளையான் இந்த பார்ட்டி நடத்தி எல்லாம் செஞ்சேன். அதோட என்ன நான் இப்ப நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த டீம் இருந்தேன். நான் தான் இவங்களுக்கு ஆமிக்கு மட்டும் லிங்க் நான் தான். கரண கொஞ்ச நாள் தந்தவர் பிள்ளையானுக்கும் ஃபுல்லா டீ ஆமிக்கு மடியில ஃபுல்லா இல்லைங்களா அந்த மீட்டிங்ல நான் தான் போடுறேன். நான் என்னடா அந்த லேங்குவேஜ் பிரச்சனைக்கானே, அதால லேங்குவேஜ் பிரச்சனை சிங்களம் இங்கிலீஷ் பிரச்சனைக்கு நான் தான் எல்லா மீட்டிங் போறேன். நான் தான் டிரான்ஸ்லேட் பண்றேன். அது பிறகு அவனால ஈஸி என்னோட காய்ச்சி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க பேர் சொல்ற. அப்ப இந்த இவங்க செஞ்ச அவ்வளவு அவ்வளவு கிரைம்ஸ் எனக்கு தெரியும். ஃபுல்லா எல்லாமே எனக்கு தெரியும். நான் சம்மந்தம் எல்லாமே எனக்கு தெரியும். உதாரணம் அதுல இம்பார்ட்டன்ட் சொல்ல போனா ஜோசப் பரராஜசிங்கத்துல மர்டர், ரவிராஜ் அந்த ஐசிஆர்சி கரத்தை பொடியமா ரெண்டு பேர் கரத்தோடு கொல்லப்பட்டது. அது பிறகு அந்த professor Ravindranath, East University professor Ravindranath, அது அதுக்கு முதல்ல அந்த சிவராமாக்கள் இது மரா உங்களோட இப்படி அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும். அப்ப அடுத்து வந்துட்டு ஆமி எப்படி இவங்களை ஃபங் யூஸ் பண்ணிச்சு, என்னென்னத்துக்கு அவங்களை யூஸ் பண்ணிச்சு, மற யுத்தம் முடிஞ்சது பிறகு யுத்தம் முடிஞ்ச டைம்ல அந்த எல்டிடி இன்டெலிஜென்ட் ஆட்கள் வந்து அங்க இங்க நிக்கான்னு சொல்லி அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செஞ்ச, என்ன மெக்கானிசம் யூஸ் பண்ணினேன், அப்படி எல்லாத்துக்கும் டிஎம்பிபி எப்படி டிஎம்பிபி ஒரு பராமிலிட்டரி மாதிரி துணை ஆயுத மாதிரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணிச்சுன்றது ஃபுல்லா எனக்கு தெரியும். அதெல்லாம் காசு கொடுத்தா என்னென்ன மீட்டிங் வச்சு, உதாரணமா இவர் ஒரு ஃபேமஸான ரிப்போர்ட்டர் எக்லே மிஸ் ஆனார் தானே, எக்லே எக்லே கூட அவர் என்ன நடந்துச்சு அவருக்கு உண்மையா, அவர் யார் அந்த ஆப்ரேஷன் செஞ்சா எல்லாமே தெரியும் எனக்கு. ஏன்னால் இவங்க வந்துட்டு இப்போ டிஎம்பிபியில வந்துக்கிட்டு பிள்ளையானாக்கள் ஆமியோட கிட்டத்தட்ட ஒரு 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 குரூப் மாதிரி வேலை செஞ்சேன். அதாவது ஆமியை வந்துட்டு சில டாஸ்க்களை இவங்களை வச்சு தான் செஞ்சவங்க எம்ஐ இவங்களை வச்சு இவங்கள்ட்ட கொடுக்க இவர்கிட்ட கொடுத்து போய் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா இதை அவங்க செய்யற செஞ்சு விட்டு செஞ்சு முடிச்சோம்னா நாக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புற இவங்களுக்கு பே பண்ற இவங்க ஒரு பராமீட்டர் இந்த இடத்துல ராசி குரூப் இருந்த மாதிரி அதோட மோசம் அவங்களை வச்சு ஃபங்க்ஷன் பண்ணினேன். அதுக்கு பிறகு அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லா நான் மட்டும்தான் அதுக்கெல்லாம் விட்னஸ், ஒரு ஒருத்தரும் இல்லை. உங்களுக்கு எப்படி ஆயுதம் கொடுக்கப்பட்டுச்சு, அந்த ஆயுதங்கள் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே எனக்கு ஃபுல்லா தெரியும் எனக்கு. இதோட என்ன நடந்ததுன்னு சொன்னால் பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா உண்மையான பிரச்சனை இப்ப இது அதை இருக்கக்குள்ள பிள்ளையான் உள்ளுக்கு இருந்தவர் தானே. அந்த டைம்ல வந்துக்கிட்டு அந்த அரசாங்கம் தொடர்ந்து இருக்கும்னு சொன்னால் ஆஹ் பிள்ளையான் வந்துட்டு வெளியே வாரத்துக்கான எந்த வாய்ப்பும் இருக்கல. அந்த அரசாங்கம் இருந்தா, இது மைத்திரி ரணில் அரசாங்கம் இருந்தா, அந்த அட்டர்னி ஜெனரல் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான் இவருக்கு எதிராக, பிள்ளையானுக்கு எதிராக வெரி ஸ்ட்ராங்கா. அப்ப அவரை வந்துக்கிட்டு அவன் எந்த டைம்லையும் வந்துக்கிட்டு அவன் அவரை அந்த இந்த கேஸை நடத்துறதான் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான். அப்ப அதுல இருந்து பிள்ளையான வெளியாகணும் ஆட்சியில் மாற்றம் வரணும் தேவைப்படுந்துச்சு கட்டாயம், இல்லாட்டி எல்லாரும் அரெஸ்ட் பண்ணலாம். அப்பதான் இந்த ஈஸ்டர் பிரச்சனை கிரியேட் ஆயிடுச்சு. அதுல வந்துக்கிட்டு உண்மையா அதுல ஆறு பின்னால் இருந்தா சஹ்ரான் என்ற ஆளை யாமி எப்படி யூஸ் பண்ணிச்சு, அதுக்கு பிள்ளையான் என்ன ஹெல்ப் பண்ணினார். அடுத்து வந்துட்டு அந்த அந்த மாவீர் இந்த வேணுகள் அந்த அந்த வவுணதியில கொல்லப்பட்ட போலீஸ் அந்த அதுக்கு பின்னணி என்ன, அப்படி அது எனக்கு எப்படி தெரியுமா? இதுல வந்து கிட்டத்தட்ட ஈஸ்டர் குண்டு வெடிப்பு உண்மையான சூத்திரதாரி யாரு, அது சஹ்ரானாக்கள் தான் செஞ்ச. பட் அவங்க செய்ய எப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ணின, அவளுக்கு எப்படி எப்படி சப்போர்ட் பண்ண, எப்படி ஃபண்ட் கொடுப்பட்ட, அவன் ஒரு ஏழு மாதம் பிள்ளை ஜெயிலு இருந்தால அந்த ஜெயிலுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தா அவங்களுக்குள்ளே வெளியே வந்து அவள் எப்படி கான்டாக்ட்ல இருந்தார்கள் அப்படி நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்புகள், நீதிமன்ற விசாரணைகளின் அடிப்படையில் பல போலீஸ் அதிகாரிகளும் சிக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விசாரணைகளை முறையாக நடத்தாமல், முறையாக இந்த விசாரணைகளை முன்கொண்டு செல்லாமல், அதற்கு முப்பால் பிள்ளையானவர்கள் சிறையில் இருக்கின்ற போதே இந்த தாக்குதல் தொடர்பில் அதிகளவான தகவல்களையும் அதிகளவான முக்கியமான விடயங்களையும் அறிந்திருந்தார் என்று இப்போது பிள்ளையான் தரப்பு விசாரணைகளில் தமக்கு சில தகவல்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார்.
இந்த தாக்குதலை அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தோடு தொடர்புபடுத்துகின்றார்கள். வவுணதீவிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி போலீஸ் அதிகாரிகள் சிலர் தாக்குதலுக்குள்ளாகப்பட்டும் சித்திரவதை செய்தும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த தாக்குதல் தொடர்பில் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் அஜந்தன் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பல விசாரணைகளை மேற்கொண்டார்கள். ஏன் அஜந்தன் கைது செய்யப்பட்டார்? இதற்கான காரணம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான முன்னோட்டமாக வவுணதீவு தாக்குதல் இடம் இடம்பெற்றிருப்பதாக இப்போது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அந்த விசாரணைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் திசை திருப்பப்பட்டதற்கு அல்லது மடைமாற்றப்பட்டதற்கு பிரதான காரணமாக இருந்திருக்கக்கூடியவர்கள் அன்றைய காலப்பகுதியில் என்ஐவியினுடைய அதிகாரிகள், இப்போது எஸ்ஐஎஸ் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அந்த போலீஸ் துறையின் விசாரணை துறையில் இருக்கக்கூடிய ஏறாவூரை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். வவுணதீவு தாக்குதலை திசை திருப்பியது அல்லது மடைமாற்றியது இவர் என்கின்ற தகவல் இப்போது விசாரணைகள் மூலம் புலப்பட்டிருப்பதாக புலனாய்வுத்துறை தெரிவிக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எப்படி இடம்பெற்றது? இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சஹரான் என்கின்ற ஒரு தீவிரவாதி தொடர்பில் அதிகளவில் பேசப்பட்டது. அதன் பின்னர் பலர் அடுக்கடுக்காக பேசப்பட்டார்கள். ஏன் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டமிடப்பட்டது? அன்று நல்லாட்சி கால பகுதியிலே பிள்ளையான் அவர்கள் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார். இந்த அரசு நீடித்தால் தன்னால் வெளியில் வர முடியாது என்பதனால் இந்த விவகாரம் கையாளப்பட்டதாக azad maulana கூறுகின்றார். இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பிள்ளையான் அணியினுடைய முக்கியஸ்தர்கள் கைதுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த கைதுகளோடு தொடர்புபட்ட பலர் இப்போது கைது வலயத்துக்குள் நெருக்கப்பட்டிருக்கின்றார்கள். இனிய பாரதி மற்றும் அவருடைய சாரதி கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணையில் அல்லது போலீஸ் தடுப்பில் இருந்து இப்போது அனைவரும் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள் கொழும்புக்கு. இனிய பாரதியினுடைய சாரதி திருக்கோயில் பகுதியிலே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டார். இனிய பாரதியின் பயன்படுத்திய வாகனமும் அவருடைய சாரதியும் இப்போது கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். சந்திவெளி பகுதியில் கூட பிள்ளையானுடைய ஒரு முக்கிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று மாலை அல்லது நாளையும் கூட ஒரு சில கைதுகள் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு தரப்பில் அல்லது புலனாய்வுத்துறையினர் தரப்பில் ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. கைதுகளை வெளிப்படுத்தப்படாமல் ரகசிய கைதுகளாக மேற்கொள்ளப்படும்படி கூறப்பட்டிருக்கின்றதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பில் தீவிரமாக தேடுகின்ற போது இப்போது பிள்ளையான் அணியில் இருக்கக்கூடிய பலர் கைதுகள் அதிகரித்திருப்பதனால் பலர் ஒளிந்து கொள்ளுகின்றார்கள், பலர் வெளியேறுகின்றார்கள். ஒருவேளை மீண்டும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அல்லது மீண்டும் ஏதாவது ஒரு வன்முறையான சூழ்நிலை எழுந்து விடலாம் என்பதனால் இந்த கைதுகளை மிகவும் ரகசியமான முறையில் மேற்கொள்ளுமாறு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்று மாலை நாளையும் கூட மிக முக்கியமான கைதுகள் batticaloa அம்பாறையில் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று மாலை கூட சந்திவெளி பகுதியிலே பிள்ளையான் அணியினுடைய பொறுமையத்துக்கு பொறுப்பாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைதுகள் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நீதிமன்றத்துக்கு சட்டமாதிபர் திணைக்களம் விரைவில் ஒரு முக்கியமான வழக்கொன்றை நகர்த்துவதற்கானவும் அந்த நகர்த்தல் தொடர்பான பல நீதிமன்ற நடவடிக்கைகள் சட்டமாதிபர் திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. நாசகார அல்லது தீவிரவாத செயற்பாடுகளோடு தொடர்புபட்டவர்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த வழக்குகள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும், அப்படியான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அல்லது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் மீண்டும் ஒரு சூடு பிடித்திருக்கின்ற விசாரணைகளும் கைதுகளும் அதிகரித்திருக்கின்ற போது அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது? தொடர்ச்சியாக பல படுகொலைகள், பல விடயங்கள் தொடர்பான கருத்துக்களை இந்த தளத்திலே நாங்கள் கூறியிருந்தோம். இப்போது ஈஸ்டர் தாக்குதலின் மூளையாக செயற்பட்டது சகரானா அல்லது பிள்ளையானா என்கின்ற தீவிர விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அசாத் மௌலானாவிடமிருந்து முன்னர் கிடைக்கப்பெற்ற காணொலிக்கு மேலதிகமாக இப்போதும் சில தகவல்கள் பெறப்பட்டுக் கொண்டிருப்பதாகத்தான் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது விசாரணையை முன்கொண்டு செல்வதற்கு வீடியோ மூலமான சில சாட்சியங்களை அசாத் மௌலானா பகிர்ந்திருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரோ அல்லது அரச தரப்பினரோ உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் கூட அசாத் மௌலானாவை உடனடியாக நாட்டுக்கு அழைத்து வந்து அந்த விசாரணைகளை தீவிரப்படுத்தி அரச சாட்சியாக அசாத் மௌலானாவை மாற்றுவதில் அரசு தீவிரம் கொண்டிருக்கின்றது. அதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வெளிநாட்டு பிரஜைகள் கூட இலங்கையிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க ஐரோப்பிய ஒன்றிய வட்டகையில் இருக்கக்கூடிய அசாத் மௌலானாவை அழைத்து வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட சில முக்கியமான நகர்வுகளை மேற்கொண்டிருப்பதாகவும், இந்த விசாரணையின் தீர்ப்புகள் அல்லது விசாரணையை துரிதப்படுத்துவோம் என்று அனுர அரசு தேர்தலுக்கு முன்னர் கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் மிக தீவிரத்தன்மையோடு இருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பான ஒரு முக்கியமான தகவலை கூட கர்தினால் malkam ranjith அவர்களிடம் ஜனாதிபதி தரப்பில் பகிரப்பட்டிருக்கின்றது. விசாரணை சுயாதீன தன்மையோடு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் அடிப்படையில் முக்கிய சாட்சியங்களை மேற்கோளாக கொண்டு அவர்கள் முன்னகர்வதாக கூறப்படுகின்றது. ஆனந்த விஜயபால் அவர்களுடைய கருத்து நாடாளுமன்றத்திலே எதிரும் புதிருமான விமர்சனங்கள், கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விசாரணை ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்கி இருப்பதாகவும், இந்த விசாரணையின் அடிப்படையில் கைதுகள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், பிள்ளையானவர்கள் சிறையில் இருந்த காலப்பகுதியில் சிறைக்குள் அவருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்கிய சிறை அதிகாரிகள் மற்றும் அவரை சிறையிலே சென்று பார்வையிட்டவர்கள், அவருக்கு சிறைக்கு உணவு எடுத்துச் சென்ற ஒரு முக்கிய அவருடைய நெருங்கிய சகவாக இருந்தவர் இப்போது இலங்கையில் இல்லை என்கின்ற ஒரு தகவலும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவரை அதிகளவில் பராமரித்த ஒரு முக்கிய அவருடைய பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்த ஒருவர் இப்போது இலங்கையில் இல்லை, அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் தொடர்பான தகவலையும் அவர் வெளியேறி இப்போது இருக்கக்கூடிய நாட்டு தூதரகத்தினூடாக இலங்கையில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சில ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. பிள்ளையானோடு தொடர்பு பட்டிருந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பலரது தகவல்களையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் திரட்டி இருக்கின்றார்கள். அந்தந்த தூதரகங்களுக்கூடாக அந்த தகவல்கள் பரிமாறப்பட்டு அவர்களையும் அணுகுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு சர்வதேச வலைப்பின்னல் இதுக்குள் இருக்கின்றதா அல்லது சர்வதேச ரீதியான சதிகள் இருக்கின்றதா என்கின்ற தரப்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாகவும் தன்னை படுகொலை செய்ய வந்தார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைகின்ற போது பல நாடுகளினுடைய சதிகள் வெளிப்பட போகின்றனவா, இதன் பின்னணியில் செயற்பட்ட நாடுகள் யார் என்கின்ற முகம் வெளிக்கப் போகின்றதா பொறுத்திருந்து பார்ப்போம். வெளிநாடுகளிலும் பிள்ளையான் சகாக்களை தேடும் தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து எப்படியான வகையில் கைதுகள் இடம்பெறப் போகின்றன? பிள்ளையானுடைய சகாக்கள் இலங்கைக்கு சென்றால் கைதுகள் இடம்பெறுமா அல்லது இலங்கையில் என்ன வகையான பொறிமுறைக்குள்ளால் இந்த விசாரணைகள் இடம்பெறப் போகின்றன பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போது batticaloa, அம்பாறை மாவட்டங்களில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய விசேட அணிகள் இரண்டு மேலதிகமாக கொழும்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களோடு உரையாடி பல தகவல்கள் பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சாதாரணமாக batticaloa, அம்பாறை, திருகோணமலை பகுதியிலே இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பான முழுமையான ஆவணங்களோடு அந்த அணி சென்றிருப்பதாகவும் அந்த குடும்பத்தார் கூட பல வகையில் அவர்களால் அணுகப்பட்டு சில தகவல்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் கப்பம் பெறப்பட்டவர்கள் கூட அந்த கப்பம் தொடர்பான கருத்துக்கள் கூறப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. புதூர் வங்கி கொள்ளை தொடர்பாகவும் ஒரு புறத்திலே இன்னும் ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே batticaloa மாவட்டம் மீண்டும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்கின்றது. பிள்ளையானுக்கு அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது, அடுத்து அரசு என்ன முக்கியமான அறிவிப்பை வெளியிடப் போகின்றது, என்ன வகையான நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெறப் போகின்றன என்பதை இனிவரப்போகின்ற நாட்களில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் தகவலினூடாக பெறலாம் என்கின்ற தகவலோடு seithiksalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.